Hello friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் ரகர றகர வேறுபாடு பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நகர நகர வேறுபாடு, லகர ளகர வேறுபாடு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரகர றகர வேறுபாடு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக்கில் பேஜ் நம்பர் 144 கொடுத்துருக்காங்க. பாருங்க. அறம் ஓர் கருவி, அறம் தருமம், அரண் சிவன், அரண் தருமம், அரி வெட்டு அல்லது திருமால், அரி தெரிந்து கொள், அரை மாவாக்கு அல்லது அதே அரைக்கு பாதி அல்லது அரை பங்கு அப்படின்னு பொருள் உண்டு. அறை வீட்டு பகுதி அல்லது கன்னத்தில் அடி. ஆற நிறைய. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வயிறார உண். அடுத்து ஆற சூடு குறைய. இறங்கு கருணை காட்டு, இறங்கு கீழே வா, இறந்தான் யாசித்தான், இறந்தான் செத்தான். இறை தீனி இறைந்து பேசு. இறை அரசன் வரி கடவுள் அல்லது நீர் இறை. உரை சொல் அல்லது பொருள் கூறு. உரை தலையணை உரை அல்லது அஞ்சல் உரை. எரி தீ, எரி வீசு, ஏரி நீர்நிலை, ஏரி மேலே போய். ஒரு ஒன்று, ஒரு தண்டி. கரி யானை அல்லது அடுப்பு கறி, கறி காய்கறி அல்லது இறைச்சி. கருப்பு பஞ்சம், கருப்பு கருநிறம் அல்லது வெகுளி. அதாவது நீக்ரோவர் அப்படின்ற ஒரு உறுப்பினர் இருக்காங்க. அதாவது அவங்க ஒரு குழுவாக வசிக்கிறவங்க. அவங்க வந்து கருப்பர், கரிய நிறத்தினர் அப்படின்றதுனால அவங்கள கருப்பர் அப்படின்னு அழைப்பாங்க. அடுத்தது பாருங்க, கரை கடற்கரை அல்லது ஆற்றங்கரை, கரை மாசு. இது நமக்கு ப்ரீவியஸ் இயரில் TNPSC Group 4ல் கேட்ட கொஷின் தான் இந்த ரெண்டுமே. அடுத்தது பாருங்க, கரையான் வளைஞன், கரையான் செல். குறவர் பெரியோர் அல்லது சைவ சமய குறவர். குறவர் குற சாதியினர். இந்த குறவர் தான் நமக்கு வந்து இந்த பானை நெய்வாங்களே அவங்கள சொல்லுவோம். அடுத்து பாருங்க, குற்றுதல் நெல் குற்றுதல், குத்துதல் உடம்பில் குத்துதல். குறை ஒரு வகையான ஒலி. நாய் குரைக்கிறது அப்படின்னு சொல்லுவோமா, அந்த இதுக்கு இந்த ரா தான் வரும். அடுத்து குறை, இது வந்து குறைபாடு அல்லது சுருக்கு. கூரிய கூர்மையான, கூறிய சொல்லிய, கூரை மேற்கூரை அல்லது கூர்கள் சேர்வது. கூரை புதுத்துணி அல்லது கூறப்படுவது என்பது போன்று பொருள் கொள்ளலாம். அடுத்து கோருதல் விரும்புதல், கோரல் கொள்ளுதல். அடுத்தது பாருங்க, சிறை மயிரை நீக்கு. அடுத்து சிறை சிறை சாலை. சீரடி சீர்மையுடைய அடி, சீரடி சிறிய அடி. சொறி பொலி சொறி தினவு சுரசுரப்பு. துறவு பெரிய கிணறு. துறவு துறந்து விடுதல், இதை தான் நம்ம துறவிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். துரத்துதல் ஓட்டுதல், துரத்தல் விட்டு விடுதல். துறவி அனைத்தையும் துறந்து வாழ்வர் அப்படின்னு நம்ம சென்டென்ஸ் அமைப்போம் இல்லையா, அதுக்கு இந்த ரா தான் யூஸ் பண்ணணும். அடுத்தது பாருங்க, துறை பிரபு. துறை நீர்நிறையில் இறங்கும் இடம், கலங்கரை விளக்கம், அதை தான் துறை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நரை வெண் மயிர், நரை வாசனை. நிறை வரிசை அல்லது பசு மந்தை. நிறை எடை. பரந்த பரவிய, பரந்த பரந்து விட்ட. பறவை கடல், பறவை பட்சி. இதுவுமே நமக்கு குரூப் 4ல கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பாறை கடற்பாறை, பாறை கற்பாறை. ஆக்சுவலி இந்த ரா வரணும், துணைக்கால் ரா வரணும், மாற்றி போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, பிறை உரை, பிறை பிறை சந்திரன். இதோட நமக்கு ரகர றகர வேறுபாடு முடியுது. நம்ம நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.